குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
இந்த மழை வெள்ளத்தினால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு இழப்பீட்டுத் தொகையை ரூபாய் நான்கு லட்சத்திலிருந்து ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கிடவும்.
உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு ஐந்து லட்சம், வீட்டிற்கு தலா ஆறாயிரம் ரூபாய், குடிசை வீடுகளுக்கு பத்தாயிரம். தூத்துக்குடிக்கு சென்ற முதல்வர் அடுத்தடுத்து அறிவித்த நிவாரணம். தென் மாவட்டங்களில் கடந்த பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் நாள் முழுக்க கொட்டி தீர்த்த கனமழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்கள் முழுவதும் வெள்ளக்காடாக மாறியது. வரலாறு காணாத இந்த மழை வெள்ளத்தால் மக்கள் பலரும் வீடுகளை இழந்து தவித்து வருகின்றனர்.
விழுந்துட்டு.
இதனையடுத்து மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் குமரியில் நடைபெற்று வரும் மீட்பு பணிகளை தீவிரப்படுத்த கலெக்டர்களுக்கு முதல்வர் Mk Stalin உத்தரவிட்டிருந்தார். அதன்படி மீட்பு பணிகள் வேகம் எடுத்துள்ளன. பாதிக்கப்பட்ட மக்களை தேசிய பேரிடர் மீட்பு படை உதவியுடன் தமிழ்நாடு அரசு மீட்பு படையினர், காவல்துறையினர், அரசியல் கட்சியினர், இஸ்லாமிய அமைப்பினர், தன்னார்வலர்கள் என பலரும் களத்திலிறங்கி மீட்பு மற்றும் நிவாரண உதவிகளை செய்து வருகின்றனர். இதற்கிடையில் கடந்த பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தை புரட்டி போட்ட இரண்டு பாதிப்புகள் குறித்தும் பிரதமரிடம் பேசுவதற்காக முதல்வர் ஸ்டாலின் டெல்லிக்கு விரைந்துள்ளார். அங்கு பிரதமரை சந்தித்த Mk Stalin தமிழ்நாட்டில் அடுத்தடுத்து நிகழ்ந்துள்ள இரண்டு பெரிய வெள்ள பாதிப்புகள் குறித்து எடுத்து கூறியிருக்கிறார். மேலும் தொடர்ந்து பேசிய முதல்வர் தமிழகத்தை உலுக்கிய இரண்டு பேரிடருக்கும் தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து உடனடியாக நிதி வழங்குமாறு கோரிக்கையை மனுவாக கொடுத்திருக்கிறார். அதன் பின்னர் அங்கிருந்து சென்னைக்கு புறப்பட்ட முதல்வர் சென்னை எழிலகத்தில் உள்ள மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்திற்கு சென்றிருக்கிறார். அங்கு சென்றவர் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வெள்ள நிவாரண பணிகள் குறித்தும் மீட்பு பணிகள் குறித்தும் கேட்டறிந்து ஆலோசனை செய்துள்ளார். அப்போது தூத்துக்குடி மாவட்டத்தில் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுடன் முதல்வர் வீடியோ கால் மூலமாக பேசியிருக்கிறார். அதில் பொதுமக்களிடம் அங்கு நடைபெறும் நிவாரணங்கள் குறித்தும் சேதாரங்கள் குறித்தும் கேட்டு ஆறுதல் கூறியிருக்கிறார். இதனையடுத்து வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட மாவட்டங்களில் நிவாரண மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளையும் மருத்துவ உதவிகளையும் குறைவின்றி செய்து கொடுக்க வேண்டும் என கலெக்டர்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அதன்படி நிவாரணப் பணிகளும் வேகம் எடுத்துள்ளன. இந்நிலையில் இருபத்தி ஒன்றாம் தேதி நெல்லை, தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்யவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தூத்துக்குடி செல்ல திட்டமிட்டிருந்தார். அதன்படி சென்னை விமான நிலையத்திலிருந்து விமானம் மூலமாக தூத்துக்குடி வாகைக்குளம் சென்றடைந்தார். அதன் பின்னர் அங்கிருந்து தரைவழி மார்க்கமாக தூத்துக்குடி புனித மரியன்னை ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள முகாம்களுக்கு சென்றிருக்கிறார். அங்கு பொதுமக்களை பார்வையிட்டு அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் பலரிடமும் நிவாரணப் பணிகள் எவ்வாறு நடந்தது என நேரடியாக கேட்டறிந்தார். அதன் பின்னர் குறிஞ்சி நகர் டவர் பகுதி, மறவன் மடம் உள்ளிட்ட பகுதிகளை பார்வையிட்டு அங்குள்ள பொதுமக்களுக்கு ஆறுதல் கூறி அவர்களிடமும் நிவாரணப் பணிகள் குறித்து கேள்வி எழுப்பினார். மேலும் வேறு என்னென்ன உதவிகள் வேண்டுமெனவும் கேட்டுள்ளார். இதனையடுத்து அதிகாரிகளை அழைத்து பேசிய முதல்வர் ஸ்டாலின் நிவாரணப் பணிகளை மேலும் வேகமாக்க உத்தரவிட்டுள்ளார். அப்போது வெள்ள பாதிப்புகள் குறித்தும் சேதங்கள் குறித்தும் பொதுமக்கள் மீட்கப்பட்டது குறித்தும் அமைச்சர்கள் கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன், கலெக்டர் லட்சுமிபதி, மேயர் ஜெகன் பெரியசாமி மற்றும் அரசு அதிகாரிகள் என பலரும் முதலமைச்சருக்கு அனைத்தையும் விளக்கி கூறினர். இதனையடுத்து நிகழ்வில் கலந்து கொண்டு பேசிய முதல்வர், வரலாறு காணாத பெருவெள்ளத்தை நாம் எதிர்கொண்டுள்ளோம் என்றும் இதில் முதல் கட்டமாக தூத்துக்குடி மக்களுக்கு வெள்ள பாதிப்பு நிவாரண உதவியாக ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும் எனவும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு ஏற்கனவே வழங்கப்பட்ட நான்கு லட்சம் ரூபாயை ஐந்து லட்சமாக வழங்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். குடிசை வீடுகளில் பாதிப்பு ஏற்பட்டவர்களுக்காக அரசு முன்பு கொடுத்த ஐயாயிரம் ரூபாயை அதிகப்படுத்தி பத்தாயிரம் ரூபாயாகவும் அறிவித்துள்ளார். தொடர்ந்து மீட்பு பணியில் எட்டு ஹெலிகாப்டர்கள் ஈடுபடுத்தப்படும் எனவும் கூறியிருக்கிறார். மேலும் தொடர்ந்து பேசிய முதல்வர், முப்பத்தி மூன்று சதவீதத்திற்கு மேல் பாதிப்பு ஏற்பட்ட விவசாய நிலங்களுக்கும் பல்லாண்டு பயிர்கள் மற்றும் மரங்களுக்கும் உயிரிழந்த கால்நடைகளுக்கும் நிவாரணங்களை அறிவித்துள்ளார். இவற்றையெல்லாம் அறிவித்த முதல்வர் ஸ்டாலின் இந்த பணிகளை விரைந்து முடிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். மேலும் தொடர்ந்து பேசிய முதல்வர் நிவாரணப் பணிகளை வேகமாக செயல்படுத்தும்படி அதிகாரிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.